இப்ப நீங்க மாநாட்டுல துண்டு சுத்தின வீடியோ வந்து இந்திய லெவல்ல வந்து சூப்பரா வைரலா ட்ரெண்ட் ஆச்சு சார்.
இப்போ எங்கள் ஊரில் 7 ஊர் திருவிழான்னு சொல்லி முத்தாலம்மன் திருவிழா கொண்டாடுவோம்.
ம்.
திருமங்கலம் பக்கம் டீ கல்லுப்பட்டிலாம் சின்ன வயசுலேருந்தே பார்த்துருக்கோம். சப்பரம் தூக்குவாங்க. அப்படி சப்பரம் தூக்குறப்ப ஆயிரக்கணக்கான பேர் இளைஞர்கள் உற்சாகமாக தூக்குவாங்க, செய்வாங்க. நாங்களாம் ரொம்ப ஆர்வமாக சின்ன வயசில் பார்ப்போம்.
ம்.
அப்போ அந்த வெள்ளை வீசுறதுமா, அந்த துண்டை தட்டி அந்த வெள்ளை வீசுறது, அந்த அந்த அது வீச ஆரம்பித்தோடனேயே அந்த எல்லாரும் இளைஞர்கள்லாம் வந்து அப்படி தூக்க ஆரம்பிப்பாங்க.
ம்.
அதை வீச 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 வந்து இவனுக்கு உற்சாகம் இருக்கும். சப்பரம் தூக்குறது எவ்வளோ கஷ்டம்னு உங்களுக்கு தெரியும்.
ம்.
அப்போ அது அந்த விசில் சத்தம், அந்த சுற்றுறது, அந்த உற்சாகத்தில் ஒரு ஃபர்லாங் 2 ஃபர்லாங் சுமந்துட்டே போவாங்க. அப்புறம் ஒரு ஸ்டேஜை கொஞ்சம் டயர்ட் ஆகும்போது சப்பரத்தை முட்டு கொடுத்து நிறுத்திடுவாங்க. ஒரு 2 நிமிஷம் 3 நிமிஷம் ஓய்வு எடுப்பாங்க. திரும்ப வெளில வீசுவாங்க. எடுத்து எடுத்து விசில் அடித்து துண்டு எடுத்து சுற்றி சுற்றி சுற்றினோடனே அது அது மறுபடியும் உற்சாகமாக அது போகும். அன்னைக்கு மதுரைக்கு அமித்ஷாஜி வந்தப்போ எனக்கு அந்த ஞாபகம் வந்தது. அந்த இது ஒரு உற்சாகமாக பண்ணலாம் அப்படின்னு சொல்லி துண்டெல்லாம் எடுத்து அப்படி சுற்ற ஆரம்பித்தோடனே நல்ல விசில் சத்தம் அதெல்லாம் வந்து ரொம்ப ஹிட் ஆயிடுச்சு. அது பிரதமர் வரைக்கும் அது அந்த அந்த வீடியோ கிளிப்பிங்ஸ் எல்லாம் போய் பிரதமர் இப்போ 15 நாளைக்கு முன்னால் பீகார் தேர்தல் பிரச்சாரத்துக்கு வரும்போது அதே மாதிரி அதே மாதிரி சுற்றினாரா.
இதே தான் பண்ணாங்க.
நாடு முழுக்க ட்ரெண்டு, நாடு முழுக்க பொலிட்டிக்கல் ட்ரெண்டு மதுரையிலேருந்து தான் ஆரம்பிக்குது இல்லையா?
கண்டிப்பா.
மதுரை தான் முக்கியமான hub of all political thoughts.
Madurai.